Very very dangerous man Maruthamani and M K R is.
பட்டாணி சுண்டல் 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 பட்டாணி பட்டாணி சுண்டல்.
சுண்டல் மட்டும் இல்ல, சுண்டல் இருக்கு இருக்கு.
அண்ணே நம்ம சாமானுக்கெல்லாம் அப்படியே காட்டுங்கண்ணே.
ஆமா, இதுல காட்டு ஏற்கனவே பொசுங்கி போய் கிடக்கு.
இறைவா நல்ல புத்தியை கொடுக்கணும் ஆண்டவா.
கப்ளிங் ரெடி பண்ணுறேன் பாரு. எங்கே வர்றேன் பாரு, உன் பழைய மூட்டத்துக்கு விறகு சொல்லுறேன் பாரு. இருக்கட்டும் இருக்கும். இது ஏற்கனவே செத்தது போய் பாரு. நல்லா அவன் போய் எரிச்சு விட்டு. எதுக்கு வந்தானே தெரியல இந்த கண்டாலுமே. எதுக்கு வந்த? நல்லா நல்லா கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
நீயே நீ எதுக்கு வந்த?
தீய
நீ எதுக்குடா வந்த?
ஆத்தி
நீ எதுக்கு வந்த? ஹேய் பொழந்துரு கிட்டத்துல.
அடிச்சா இரநூறுவா சேர்த்து கேட்குறான தங்கப்பாண்டி. இது எதுக்கு வம்பு?
இல்ல நீ எதுக்கு வந்த? என்ன ஏன் ஏன் ஏன்டா எதுக்கு வந்த?
ஏன்
எதுக்கு?
வந்தது தெரியாமத்தேன் புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
ரெண்டு பேரும் எதுக்குடா வந்தீங்க?
ஐயோ
ஏய்
இந்தா பாத்தியா இளநியை கண்டுட்டேன்ல, இன்னும் வெயிலுக்கு தணிக்காம போக மாட்டேன். ஐநூறுரூவா போகிற அந்த இளநீ தண்ணியே இல்லை
ஐயா, தண்ணி இல்லையா? ஏய் நீ வெட்டி கொடுத்துருக்க மாட்டேன். தண்ணி போய் இல்லைன்னு போய் சொல்லாத கொப்பர தங்கா.
ம்
ஐயா ஐயா
ப்ரோ. சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா உட்காந்து நான் ஒன்றுக்கு வந்துட்டு வரேன்.
நான் ஒரு ஆளா குடிக்க முடியாதுல.
அப்போ பத்து பேரை கூப்பிடுவோமா?
கூட்டணி போட்டு வா.
ஓசா சொல்லி
ஐயா நான் ஒரு ஆளா குடிக்க முடியாது சாமி. நான் ஐயா ஐயோ
எனக்கு வேணாம் அங்கிள் அங்கிள் uncle
என்ன நீங்க ரெண்டு பேருமே செஞ்சுக்கிறீங்க?
ஆண்டி ஆண்டி நீங்க குனிங்க ஆண்டி.
ஆமா, போட்டுக்கிட்டு உன்னை நோண்டி.
ஐயோ அடா அடா தழுக்கு புழுக்கு தழுக்கு புழுக்கு.
பாத்தியா எப்படி சுண்ணாம்பு தலைவர் பாரு வெத்தலை ஓட.
மணிகண்டா
வாடா ஒரு சோக்கர் வாடா வாடா
வாடா ஒரு ரம்மி வாடா
வாடா ஒரு மூணு,
ஒரு தாயா
வாடா ஒரு பன்னெண்டு.
வாடா ஒரு மூணு முத்தா.
எதுக்குள்ள ஏய் எதுக்குள்ள ரம்மி விளையாடுறீங்க?
பழுத்துருச்சுடா,
ஐயா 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 ஐயா
குத்திருச்சா, தாயத்தை குத்திட்டான்டா அண்ணன்.
துரா வாடா.
எது என்ன
வாடா ஒரு மழுக்கு.
அதோட உனக்கு புழுக்கு.
அடாடா கல பொம்ப.
மீசக்கார நண்பா உனக்கு என்னடா பாட வர மாட்டேங்கிற?
ஆஹா,
ஐயோ என்ன கெடுத்துட்டா, என்ன கெடுத்துட்டா, என்ன கெடுத்துட்டா.
இவ்வரங்க மேடையில் இரண்டாவதாக வந்திருக்கக்கூடிய சிரிப்பு நடிகர் மருதமணி அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக சால்வை அணிவிக்கப்படும்.
லூசு லூசு.
அப்ப போயிருங்க, போய் செக்ஸ் மூட் ஆயிருச்சு, போயிரு.
ஐயா
சித்திர மாசம் அப்ப இந்த ட்ரெஸ் போட்டு வா மருதமணி.
ஐயோ, எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியர்களும் கிராமத்தவர்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பிகள். ஏ இருறா, ஏ எங்கன வர்ற அறிமுகப்படுத்த.
நான் எங்க இருந்து வர?
ஐயோ இன்னைக்கு ஓவர் பர்ஃபார்மன்ஸா இருக்கு.
ஐயோ இன்னைக்கு அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சு.
என்னடா ஒரு மாசம் கூட அவளையடா.
முக்குமா முக்குமா.
டேய் டேய், சந்திச்சு ஒரு மாசம் கூட அவளே, அதுக்குள்ள இந்த பையனை பிணைகிற.
ஐயோ
என்னடா மாடு காம காக்கலாம் வந்து
ஐயோ இவன் ஒருத்தன் தான் பொம்பளை பிள்ளைய தொடாம நடிச்சுக்கிட்டு இருந்தான். நீ போட்டு கெடுத்தது தானே இப்ப அவனை.
யாரு?
இந்த ராதாவ.
ஏ அதை தொடலைன்னா வேலையே இல்லையே.
ஏய்
இதை தொட்டா தானே. வாடா சோக்கர் வாடா.
எங்கடா பன்னெண்டு?
வாடா ஒரு தாயம்.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னைய புடிச்ச கிறக மாட்ட.
அண்ணே புருஷன் இருக்காங்கண்ணே, புருஷன் பாக்குறாங்கண்ணே, புருஷன்.
கைக்குள்ள அடங்காது, கைக்குள்ள அடங்காதே, கைக்குள்ள
மாடு புடி மாடு.
ஏ மாட்டுக்கார வடியா,
அடங்காது.
மாடு
தயவு செய்து மாட்ட வடியா. ஏய் புடியா, மாட்ட வடியா, மாட்ட விடு.
வாடா ஒரு அண்டா.
ஏய் புடிச்ச மாடு புடி, மாட்ட விடியா.
ஐயோ எலும்பு குத்துது.
இவன் மாட்டை பிடிக்கிற மாட்டை சென்னைக்கு போடுறான்டா.
ஏ பரிசு கொடு, பரிசு கொடு, பரிசு கொடு. மாடு அடைஞ்சாச்சு.
ரெண்டு பேரும் ஒரு உளுந்த வடைக்கு அடிச்சுக்கிறாங்க. இப்ப பாருவேன்.
கோடையிடி ராசப்பா நாடகம் படு சூப்பரப்பா.
ஆமா சூப்பரப்பா
திருச்சி விஜியோட
திருச்சி விஜயோட.
எவனு போட்டி போட வரல, நான் வரவே விடல.
ஆமா
தொடல.
கடலைக்குன்னா கடலை, இது கருச காட்டு கடலை.
கடல் என்ன கடலை, இது கரிச காட்டு கடலே.
கடலைக்குன்னா விடல, உங்க காமக விடல.
கடலை என்ன விடலே, உங்க அக்கா பெத்த விடலே. அங்கு என்ன தெரிகிறது?
ஏறு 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 ஏறு.
அதுதானே போனேன், அதுக்கு தானே போனேன்.
முடியாது.
இல்ல அதுக்கு தானே போனேன்.
அழுதே காரியத்தை சாதிச்சிருவேன்.
ஐயோ தலைவா,
ஏர் பிடிக்க கையில் இடை பிடிக்க நீர் வயல் போனோம் அங்கே நிலவனுக்க.
இருவனையோ என்று இருக்கே ஏற்படிக்கே.
டேய் டேய், ஐயோ காம கொடூரன் ஆயிட்டானே வர வர.
தம்பி கிணக்குள்ளேயே போட்டு குளுக்குறியடா, அங்கிட்டு போக விடுதானே சாமி.
ஐயோ அவனால முடிஞ்சதானே செய்வா.
ஏ ஐயோ இப்படி
மருதமணி நீங்க செய்வீங்களா? நீங்க செய்வீங்களா?
ஓய்யா
செய்ய முடியலன்னாலும் வாடா ஒரு வாடா.
ஆளை வச்சு செய்வியா?
ஐயோ நல்லா துவைக்கிறியே. என் தம்பி மாதிரி குளுக்க மாட்டேன். டான் டன் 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 டாம்.
அடுக்கு மல்லிய இது ஆள் பிடிக்குது, என் தோல் பிடிக்குது, துடி துடிக்குது, நீ தொட்டா போதும் சொர்க்கலோகம் முன்னால்.
அடுக்குது குளிர்.
ஐயோ தலைவா, என்னாச்சு தலைவா அன்னைக்கு உனக்கு?
தலைவர் மண்டி ஓட்டு ஊதி ஊசுறா.
ரெண்டு பையில இன்னைக்கு பாவாடைக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்குற மூடுலயே வந்திருக்கு. உங்களை நம்பி நான் நாடகத்துக்கு வரமாட்டேடா இனிமே.
வாடி கிர்ரு.
தம்பி இன்னைக்காவது விடுறாட்டு.
ஏ
நான் இப்படி பொம்பளை என் கண்ணப்பழத்தை இது வரைக்கும் பார்க்கல, இனிமேலும் பார்க்க முடியாதுடா. இன்னைக்கு ஒரு நாளும் சார்ந்து கொடுறா தம்பி, நீ நல்லா இருப்ப.
ஐயோ என்ன இதுக்கெல்லாம் காலில் விழுவுற?
அண்ணே என்னண்ணே பாத்துக்கிட்டு இருக்கிய?
அடிக்குது குளிரு.
அது சரி அது சரி.
அவுசாரி அவுசாரி
வாயில வச்சு தேக்க யாரா சொல்லிட்டு இருக்க மானங்கட்ட?
முல்லை பூங்கொடி
உன் கம்பை தேடுது.
என் கம்பை போலவே உன் வாயை தேடு.
ஆமா, இருக்கிற பீத்துணி மாதிரி வச்சுக்கிட்டு.
ஆ
ஆ
என்னத சொல்வேனுங்கோ உங்க பொட்டுமாங்கா உருதுங்கோ பொட்டுமாங்கா உரட்டுங்கோ தயிர் சாதம்.
தயிர் சாதம் ரெடி பண்ணுங்கோ.
ஏன் கண்ணத்துல என்ன இருந்துச்சா?
அவர் ரொம்ப மோசம்.
இதுக்கு முன்னாடி எட்டு தடவை அவளை சித்திரவதைப்படுத்திருக்கு.
அது தெரியுது.
அவர் ரொம்ப மோசம், கன்னத்தை கடிச்சிட்டாரு.
ஐயா ரொம்ப கரைங்கி போயிட்டியே. என் தம்பி ரொம்ப கொடுமைக்காரன்னு.
ஆமாங்க, சின்ன ராசாவே சித்தெரும்பு என்ன கடிக்குது.